மெட்ரோ படையெடுப்புகள் என்ற தலைப்பில் முரசொலி தீட்டியுள்ள தலையங்கத்தில் சென்னை மெட்ரோ இரண்டாம் திட்டத்திற்கு ஒரு வழியாக பணம் ஒதுக்க மனமிறங்கி வந்துவிட்டது ஒன்றிய அரசு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எடுத்த தொடர்ச்சியான படையெடுப்புகளின் மூலமாகத்தான் இது நடைபெற்றிருக்கிறது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வரலாற்றில் கங்கை கொண்டான், கடாரம் வென்றான், கள்ளக்குடி கொண்டான் என்று பதிவானதைப் போல மெட்ரோ வென்றார் என்று சொல்லத்தக்க வகையில் இது அமைந்துவிட்டது. மெட்ரோ ஒன்று என்ற திட்டத்தை உருவாக்கியதும் திமுக அரசுதான். முதலமைச்சர் கலைஞர் உத்தரவின் பேரில் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த மு க ஸ்டாலினும் அதிகாரிகளும் ஏழு இரண்டு இரண்டாயிரத்து எட்டு அன்று ஜப்பான் தலைநகர் டோக்கியோ சென்று அங்குள்ள ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமையுடன் பேச்சுவார்த்தை நடத்தி நிதியுதவி பெற்றார்கள். அதன் அடிப்படையில் கடன் வழங்குவதற்கான ஒப்பந்தம் இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்து எட்டு அன்று ஒன்றிய அரசுக்கும் ஜப்பான் அரசுக்கும் இடையே கையெழுத்தானது. ஒன்றிய மாநில அரசுகளின் நிதி நாற்பத்தி ஒரு சதவிகிதம், ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமையின் நிதி ஐம்பத்து ஒன்பது சதவிகிதம் என்று அந்த திட்டம் உருவானது. இன்றைக்கு சென்னை மக்கள் மெட்ரோ ரயிலில் பயணிக்க காரணம் தலைவர் கலைஞரும் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தான் என்று முரசொலி நாளேடு பெருமிதம் தெரிவித்துள்ளது. இந்த அடிப்படையில் தான் மெட்ரோ இரண்டு என்ற திட்டம் உருவானது. மூன்று ஆண்டுகளாக ஒன்றிய பாஜக அரசு அதற்கு நிதி கொடுக்காமல் முடிந்தவரையில் டிமிக்கி கொடுத்து வந்தது என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். பிரதமருடன் கலந்து கொண்ட மேடைகளிலும் இதனை வலியுறுத்தினார் முதலமைச்சர். பிரதமரை சந்திக்க வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் இதை வலியுறுத்தினார். ஆனால் அசைந்து கொடுக்காமல் இருந்தது ஒன்றிய பாஜக அரசு. மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்தின் நிதி ஒதுக்கீடு என்பது ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஐம்பதற்கு ஐம்பது விழுக்காடு பங்கிட்டு தர வேண்டும். இந்த திட்டத்திற்கு அறுபத்து மூன்றாயிரம் கோடி செலவாகும். இதற்கான ஒப்புதலையும் தராமல் இருந்தது ஒன்றிய அரசு. மாநில அரசு செலவு செய்வதற்கான நிதியை திரட்ட பன்னாட்டு கடனுதவி பெறுவதற்கு அனுமதியும் தரவில்லை. தமிழ்நாடு அரசு இந்த ஆண்டு ஒன்பதாயிரம் கோடியை ஒதுக்கியது. ஒன்றிய நிதி வரவில்லை என்றால் இந்த திட்டத்தை முழுமையாக மாநில அரசின் நிதியில் இருந்துதான் செயல்படுத்த வேண்டும். ஆண்டுக்கு பன்னிரண்டாயிரம் கோடியை இதற்காக ஒதுக்கினால்தான் மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்தை செயல்படுத்தி முடிக்க முடியும். இப்படிப்பட்ட நெருக்கடியில் தள்ளியது ஒன்றிய அரசு. ஜிஎஸ்டி என்ற பெயரால் வரி பணத்தை மொத்தமாக சுருட்டிச் செல்கின்ற ஒன்றிய அரசாங்கம், வெள்ள நிவாரண நிதியை கூட தர மறுக்கும் ஒன்றிய அரசாங்கம், பள்ளி பிள்ளைகளின் வளர்ச்சிக்காக தரப்படும் நிதியை கூட தர மறுக்கும் ஒன்றிய அரசாங்கம், முன்னர் ஒப்புக்கொண்ட மெட்ரோ இரண்டு திட்டத்திற்கான நிதியையும் தர மறுத்த பச்சை துரோகத்தை பல மாதங்களாக தொடர்ந்தது.
பணத்தை கொடுக்காமல் இருப்பதற்கு பிரதமர் மோடி என்ன காரணம் சொன்னார் தெரியுமா? கடந்த மே பதினெட்டாம் தேதியன்று பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய பிரதமர் மோடி, சில மாநில அரசுகள் இலவச பயணம் என அறிவிக்கிறார்கள், இதனால் மெட்ரோ ரயில்களில் கூட்டம் இல்லை, எனவே மெட்ரோ திட்டங்களால் பயனில்லை என்று சொன்னார். மக்களின் பயன்பாட்டுக்காக மெட்ரோ ரயில்களை விடுகிறோமே தவிர மெட்ரோ நிறுவனங்களை வளர்ப்பதற்காக அல்ல. சமூக நல திட்டத்துக்கும் அரசாங்கத்தின் உட்கட்டமைப்புக்குமான வேறுபாடு தெரியாமல் பிரதமரே பேசினார் என்று முரசொலி விளக்கியுள்ளது. கடைசி கட்ட போருக்கு பின்னால் மெட்ரோ இரண்டு திட்டத்திற்கு அக்டோபர் ஐந்தாம் நாளன்று ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதலை வழங்கிவிட்டது. ஏழாயிரத்து நானூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் நிதியை ஒன்றிய அரசு வழங்க இருக்கிறது. தமிழ்நாடு அரசு இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய இருக்கிறது. மீதமுள்ள முப்பத்து மூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று கோடி ரூபாயை நாம் கடனாக பெற்றுக் கொள்ளலாம். இந்த கடன் தொகை என்பது ஒன்றிய அரசின் கடனாக கருதப்பட்டு ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கை மூலமாக சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெடுக்கு நேரடியாக வழங்கப்படும். இப்படி வாங்கப்படும் கடனை யார் திருப்பி கட்டுவது? கடனை வாங்கிய ஒன்றிய அரசு தானே செலுத்த வேண்டும்? இல்லை, மாநில அரசின் தலையில்தான் அது கட்டப்பட்டுள்ளது. கடனை திருப்பிச் செலுத்தும் பொறுப்பு சி எம் ஆர் எல் நிறுவனத்தை சார்ந்தது. கடனை திருப்பிச் செலுத்தும் நிலையில் சி எம் ஆர் எல் இல்லாத பட்சத்தில் அந்த ஆண்டுகளில் கடனை திருப்பிச் செலுத்துவதற்கு ஏதுவாக அந்த நிறுவனத்திற்கு நிதியுதவி வழங்குவது மாநில அரசின் கடமையாகும் என்று ஒன்றிய அரசின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில அரசே நிதி ஒதுக்கிக் கொள்ளும் என்று அடிமை ஒப்பந்தம் எழுதி கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. அதுதான் இவ்வளவு பின்னடைவுக்கும் அடிப்படை காரணம். இதனை உடைத்து ஒன்றிய அரசை ஒப்புக்கொள்ள வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மெட்ரோ ரயில் திட்டமே லாபம் இல்லாதது என்று சொல்லி வந்தார் பிரதமர் மோடி. மெட்ரோ திட்டத்திற்கான நிதியை மாநில அரசுதான் செலவு செய்ய வேண்டும் என்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டு வாரங்களுக்கு முன்பு வரை சொல்லி வந்தார். இத்தகைய டெல்லி சாம்ராஜ்யத்தை நோக்கி பல்வேறு படையெடுப்புகளை நடத்தி திட்ட ஒப்புதலையும் ஓரளவு நிதியும் கடன் வாங்கும் உரிமையையும் மீட்டு வந்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக சென்னை மாநகர மக்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை காலமெல்லாம் வாழ்த்துவார்கள் என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.